ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னா, கக்கரிக்காயும் மீன் தலையும் போட்டு ஒரு சொதி செய்து காட்ட போகிறேன். இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா கக்கரிக்காய் அஞ்சு சின்ன சின்ன துண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் அதை போட போகிறேன். அஞ்சில் ஆறு துண்டு இருக்குது, நாலு மீன் தலை இருக்குது. இப்போ அதை போட போகிறேன். பச்சை மிளகாய் இது கொஞ்சம் இது சொதி உரைப்பாக இருக்கணும். ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். கால் கப் தண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி அவிய விட போகிறேன். மஞ்சள் கால் டீஸ்பூன் போட போகிறேன். உப்பு இதால் ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன். போட்டுட்டு அடுப்பில் வைக்க போகிறேன். இந்த பாருங்க, அவியட்டும். நான் அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ அடுப்பையும் ஆன் பண்ணி விட போகிறேன். விட்டுட்டு சட்டியை மூடி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திறந்து பார்க்க போகிறேன். இப்போ கக்கரிக்காயெல்லாம் அவிஞ்சிருக்குது. நான் இப்போ இந்த கப்பில் இருக்கிற பாலை ஊற்ற போகிறேன். இந்த பாருங்க, அரை கப் பால் வச்சிருக்கிறேன். இப்போ நான் அதை ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு கிளறி விட்டுட்டு மூடி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சொதி கொதிச்சிட்டுது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணி விட போகிறேன். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த கட்டி பாலையும் நான் விட போகிறேன். காக்கப் கட்டிப்பால் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதிச்சிட்டுது. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் இதுக்குள்ள தக்காளி பழமும் போட்டு செய்யலாம். இப்போ நான் கருவேப்பிலை ஒரு காம்பு வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட போகிறேன். சீரகத்தூள் வச்சிருக்கிறேன், அதை போட போகிறேன். போட்டுட்டு நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் காணாமல் இருந்தது. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு மேலதிகமாக போட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் பழப்புளியும் விடலாம் அல்லது தேசி புளியும் விடலாம். ஆனால் நான் தேசி புளி விட போகிறேன். ஒன்றரை டீஸ்பூன் மாதிரி விட்டு பார்க்க போகிறேன்.
புளி இன்னும் கொஞ்சம் விட வேணும். விட்டுட்டு நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறக்கி எடுக்க போகிறேன். இறக்கிட்டு காட்டுறேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதை நான் இறக்கி எடுத்துட்டேன். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, காமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் திரும்ப திரும்ப வீடியோ போடுறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.